இல்லையா? உங்ககிட்ட வந்து ஓட்டு போடுமா ஓட்டு போடுமான்றான். சரி, தாமரை பூ எடுத்துகிட்டு ஒருத்தன் வரான். அவன் என்ன சொல்கிறான்? பத்து வருஷத்துக்கு முன்னாடி தாடி வச்ச கேடி நரேந்திர மோடி இந்த நாட்டுக்கு பிரதமராக வந்த உடனே நான் வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்க பணத்தெல்லாம் கொண்டாந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஒவ்வொருத்தன் அக்கௌண்ட்லேயும் பாஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னார். இதை நம்பி மீன் விற்கிற ஆயா, கருவாடு விற்கிற ஆயா, பூ விற்கிற ஆயா, கட்டை விற்கிற ஆயா, சொல்லி விற்கிற ஆயா எல்லாம் பேங்க்கில் போய் லைன் நின்றுட்டான். நான் போய் கேட்டேன், ஆயா ஆயா இங்கேயா நிற்கிறேன்னு. அவன் அந்த ஆயா சொல்லிச்சு, யாருக்கும் சொல்லாத, நரேந்திர மோடி அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணால் பாஞ்சு லட்சம் போடுறாராம், பக்கத்து வீட்டு கிழவிக்கு சொன்னால் அவன் முன்னாடி வந்துடுவா, அதனால் நான் வந்தேன்னா. ஆயாலாம் திறந்துட்டான். திறந்த உடனே என்ன சொன்னால், இது மோடி அக்கௌண்ட்டு நோ பேலன்ஸ் சொன்னானா இல்லையாம்மா? நான் தப்பாக சொன்னால் நிற்கிற தாய்மார்கள், டேய் நீ தப்பாக சொல்கிற அப்படின்னு உன் செருப்பு கட்டி என் மூஞ்சில் அடி. நான் ரைட்டாக சொன்னால் அப்படி வந்து கேட்குறான் இல்லை, அவன் மூஞ்சில் அதே செருப்பு எடுத்து அடி. எப்படியாவது ஒரு பக்கம் நீ அடிச்சாகணும், சரியா? பேங்க் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிட்டான். சரி, பாஞ்சு லட்சம் போட்டானா? இல்லை. பாஞ்சாயிரம் போட்டானா? இல்லை. பாஞ்சு ரூபா போட்டானா? இல்லை. பாஞ்சு பைசா போட்டானா? அதுவும் இல்லை. அக்கௌண்ட்டு மட்டும் இருக்குது. எங்க அண்ணன் தளபதி இந்த ஆயிரம் ரூபா போடுறேன்னு சொன்னார் இல்லை, அதை கொண்டு போய் அதில் போட்டார். ஒரு ஆயா என்ன பண்ணா, பேரம்பேத்தி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு ஏடிஎம் கார்டு வாங்கி நூறு நூறாக எடுத்தான் பணத்தை. தொள்ளாயிரம் ரூபா எடுத்துட்டான். பத்தாவது வாட்டி கார்டை உள்ளே விடணுமா இல்லையா? உள்ளே விட்றா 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 நூறு காட்ட மாட்டேங்குது, எழுபத்தஞ்சு தான் காட்டுது. மிச்சம் இருபத்தஞ்சு என்னன்னு பேங்க்கில் போய் கேட்கணும்ல. ஆயா போய் கேட்டான், மிச்சம் இருபத்தஞ்சி எங்கே? இது எஸ்எம்எஸ் சார்ஜி இருபத்தஞ்சி ரூபான்னு அவன் சொல்ல, எனக்கு போனே இல்லையாடா முண்டை கலப்புன்னு ஆயா கேட்க இருபத்தஞ்சு ரூபா எடுத்துட்டானா? எவ்வளோ பேர்கிட்ட இருபத்தஞ்சி முடிஞ்சிட்ட கதை. இதுக்கப்புறம் செல்ஃபோன் வச்சுருக்குல்ல, இப்போ நான் கூட செல்ஃபோன், இப்போ வர செல்ஃபோனுங்கெல்லாம் ரெண்டு சிம்மு. நம்ம ஆளுங்களும் சும்மா இருக்கிறது இல்லை, ஒன்றையா சும்மா இருக்கணும், அதுலேயும் ஒன்று வாங்கி சொருவு சொருவிட்டீங்களா? இப்போ என்னாச்சு, முன்னாடிலாம் எனக்கு பிஎஸ்என்எல் ஏர்டெல் வெளியூருக்கு போனால் ஃபோன் எடுக்கலன்னு வச்சுக்க, என்னை கூட வந்தோம் என் பக்கத்தில் இருந்துக்கிட்டே எனக்கு ஃபோன் பண்ணுவான், கஷ்டம். நான் ஒரு ஏர்டெல் நம்பரை வாங்கி நானும் சொருவிட்டேன். அப்போ காங்கிரஸ் ஆட்சி. இந்த ஆள் ஆட்சிக்கு வந்தவுடனே இருபத்தி நாலு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் ஆறு மாதம் இன்கமிங் வரும், உண்டா இல்லையா? வந்தார் நம்ம ஆள், நாட்டை வாழ வைக்கிறவர், டிஜிட்டல் இந்தியா பரி பரிவர்த்தனை எல்லாம் சொன்னார். இருபத்தி நாலு ரூபா நாற்பத்தொம்போது ரூபா ஆச்சா, நாற்பத்தொம்போது ரூபா தொண்ணூத்தொம்பது ரூபா ஆச்சா, தொண்ணூத்தொம்பது ரூபா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஆச்சா, இப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா நூற்றி எழுபத்தொம்போது ரூபா, அதுவும் இருபத்தெட்டு நாளைக்கு தான். ரைட்டா? இந்த பணம்லாம் யார் ஆத்தா வீட்டு பணம்? நம்.